வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய தேவனே, உம்மை இந்த வேளைக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் என்னுடையவைகள் அல்ல பிதாவே, அவைகள் உம்முடையவைகள். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இந்த வேளையை தந்தருளின என் ஆண்டவரை என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆயர் அவர்களுக்கும் சபையார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுபடும் பொழுது பேசிய 7 வார்த்தைகளில் 5வது வார்த்தையை குறித்து நான் தியானிக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்று கேட்டால் நம்மில் அநேகர் சொல்லுவோம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு பிறந்தார் என்று. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 9வது அதிகாரம் 13வது வசனத்தில், நீதிமானுக்காக அல்ல பாவிகளை மனம் திரும்புவதற்கென்றே நான் அழைக்க வந்தேன் என்று. மத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனத்தில், நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் நிறைவேற்ற வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளுங்கள், அழிப்பதற்கு அல்ல என்று சொல்லுகிறார். அதே போல லூக்கா 12வது அதிகாரம் 49வது வசனத்தில் சொல்லுகிறார், இந்த பூமியின் மீது நான் அக்கினியை போட வந்தேன் என்று. இப்படி அநேக இடங்களில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தேன் வந்தேன் என்று சொல்லுகிறார். நீதிமானுக்கு அல்ல பாவிக்காக வந்தேன் என்று. நாம் ஒவ்வொரு வருடமும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நினைவு கூறும்படியாய் நாம் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறோம். ஏன் பிறந்தார் என்று என்றைக்காவது நாம் யோசித்து பார்த்திருப்போமா? ஏன் பிறந்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து? வேதம் சொல்லுகிறது, யோவான் 18வது அதிகாரம் 37வது வசனத்தில், அவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தார், அதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தார். சத்தியவான் எவனும் அவர் சத்தம் கேட்கிறான் என்று. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தார். எப்படி அவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று பார்த்தால், மத்தேயு 15வது அதிகாரத்துல 9-இலிருந்து நாம் வாசித்து பார்த்தோமேனால், அப்போது சொல்லுகிறார், பரிசேயர்களும் வேத பாரகர்களும் பிரதான ஆசாரியர்களும் தங்களுடைய கற்பனையின்படி பேசுகிறார்கள், உபதேசிக்கிறார்கள். உங்கள் வாய்க்குள்ளே போவது உங்களை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லு மனுஷ தேவனுக்கு வீணாய் ஆராதனை செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் வாய்க்குள்ளே போகிறது உங்களை தீட்டுப்படுத்தாது, உங்கள் வாயிலிருந்து வெளிப்படுகிற அந்த வார்த்தைகளை உங்களை தீட்டுப்படுத்தும். அது ஏன் என்றால் அது உங்கள் உள்ளத்திலிருந்து உங்கள் இருதயத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளாய் இருக்கிறது என்று அவர் சத்தியமாய் பிரசங்கித்தார். சத்தியத்தை குறித்து பிரசங்கித்தார். அதற்காகத்தான் அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். இப்படி சத்தியத்தை குறித்து பிரசங்கித்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படுகிறார். ஏன் அவர் சிலுவையில் அடிக்கப்பட வேண்டும்? அவர் செய்த பாவம் என்ன? ஏசாயா 53வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவன் அவரை நொறுக்க சித்தமானார் என்று. பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நொறுக்குவதற்கு சித்தமானார். நம்மில் யாராவது இருப்போமா? நம்முடைய பிள்ளைகளை கஷ்டப்படுத்துவதை கொடுமைப்படுத்துவதை விரும்புவோமா? இல்ல. ஆனால் பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நொறுக்க சித்தமானார் என்று. ஏன் அவர் நொறுக்கப்பட வேண்டும்? மனுகுலத்திற்காக, நாம் செய்த பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதலுக்காக, நம்மிடத்தில் உள்ள சாபங்களுக்காக அவர் நொறுக்கப்படுகிறார். கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களையும் தான் சிலுவையில் அடிப்பார்கள். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அடித்தார்கள். ஏன் அவரை சிலுவையில் அடித்தார்கள்? அவர் என்ன கொலை செய்தார்? என்ன குற்றம் செய்தார்? அவர் ஒரு மாசற்ற ஆட்டுக்குட்டி, குற்றம் இல்லாதவர். ஏன் அவரை சிலுவையில் அடித்தார்கள்? யார் அவரை சிலுவையில் அடித்தது? மத்தேயு 27வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, பொறாமையின் நிமித்தம் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று பிலாத்து அறிந்து. பொறாமை, இயேசு கிறிஸ்துவின் மீது பொறாமை யாருக்கு ஏற்பட்டது? பிரதான ஆசாரியர்களுக்கும் மூப்பர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். ஆகையால் தான் அவரை சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன பொறாமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது? அவருடைய கல்வியை பார்த்து பொறாமைப்பட்டார்களா? யோவான் 7வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, அவர் கல்லாதவர், கல்லாதவராய் இருந்தும் வேத எழுத்துக்களை நன்றாய் அறிந்திருந்தார். எதை பார்த்து போட்டார்கள் பொறாமை? அவருடைய ஆஸ்தியை பார்த்து பொறாமைப்பட்டார்களா? மத்தேயு 8வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கும் கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை, அவரிடத்தில் ஆஸ்தியும் இல்லையே. எதை பார்த்து பொறாமைப்பட்டார்கள்? அவருடைய அந்தஸ்தை பார்த்து பொறாமைப்பட்டார்களா? மார்க்கு 6வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, இவன் தச்சன் அல்லவா? இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா? இவனுடைய குமாரர்களும் இவனுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் நம்மிடத்திலே இருக்கிறார்களே, அவருக்கு அந்தஸ்தும் இல்லையே. அப்ப எதை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் பொறாமைப்பட்டு சிலுவையில் அடிக்க ஒப்புக் கொடுத்தார்கள்? யோவான் 6வது அதிகாரம் 68வது வசனம் சொல்லுகிறது, அவருக்குள் நித்திய ஜீவ வசனங்கள் இருந்தது. அவர் சத்தியத்தை பிரசங்கித்தார். அவர் சத்தியத்தின் தேவனாய் இருந்தபடினால் அவரை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். மத்தேயு 7வது அதிகாரம் 28வது வசனத்தில் அவர் ஒரு வேத பாரகரை போல் பிரசங்கியாமல்